சரி, இப்போ விதுரர் கேட்கிறார். அதாவது மைத்ரேயர் என்ன சொன்னார்? பிரம்மதேவன் தபசு பண்ணார், பகவான் வந்து ஆசீர்வாதம் பண்ணார், முடிச்சிட்டார். இப்போ இவர் கொஸ்டின் கேட்கிறார். இவர் நல்ல மாணவர், இவர் அப்படியே ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி கேட்டுட்டு இருக்கார். என்ன கேட்கிறார்? பிரம்மதேவர் அவர் மறந்து அப்புறம் என்ன பண்ணார்? படைச்சிடும்னு சொன்னார், என்னெல்லாம் படைச்சார்?
தான் படிச்சேன்.
சரி, இதே கொஸ்டினை பரீட்சித்து கேட்டார் முதலாவது ஸ்கந்தத்துல. ஞாபகம் இருக்கா? என்னெல்லாம் படைச்சார், எப்படியெல்லாம் படைச்சார், என்ன படைச்சார், எனக்கு 7 நாள் தான் இருக்குன்னு கவலைப்படாதீங்க, எல்லாம் சொல்லுங்க. அப்ப அவர் சொல்லின்னு இருக்கார். அதுக்குள்ள இன்னொரு கன்வர்சேஷனா இப்போ மைத்ரேயரும் விதுரரும் வருது. ஏன்னா உத்தவர் சொன்னதுனால இவர் போய் பாகவதம் கேட்கிறார். பாகவதத்துக்குள்ள பாகவதம். அப்ப இவர் கேட்கிறார், என்னெல்லாம் படைத்தார் அப்படின்னு கேட்கிறார். எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க, எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறார். சூத்தோவாச்ச திருப்பி ஸ்கொயர் பேக் ஒன். எங்க சத்திரயாகம் நடந்துட்டு இருக்கு, சூத்த பௌராணிகர் இருக்கா, சனகாதி மகரிஷிகள்லாம் இருக்கா, அவர்கள் பேசிக்கிறார். இப்போ சூத பௌராணிகர் என்ன சொல்றார்? சௌனகரேன்னு கூப்பிட்டு என்ன சொல்றார்? ஏவம் சஞ்சோதிதஸ்தேன சத்ரா கௌஷாரவோ முனிஹி பிரீத்தக பிரத்யாகதான்னு பிரஷ்னான்னு. என்ன பிரஷ்னான்னு? கேள்விகள். அதனால்தான் ப்ளூரல்ல சொன்னார் பிரஷ்னான்னு. பிரஷ்னனா ஒண்ணு, பிரஷ்னான்னு ப்ளூரல்ல சொல்றார். ஹிருதிஸ்தானத்தை பார்கவ. அப்போ மைத்ரேயர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ஹிருதிஸ்தானா சந்தோஷப்பட்டார், பரவாயில்ல நல்ல கேள்விகள்லாம் கேட்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட கேள்விகளெல்லாம் ஹிருதி மனசுல வச்சுன்னுட்டு ஒன்னொன்னா ஆன்சர் பண்ற. மைத்ரேய வாச்ச. இப்ப திருப்பி மைத்ரேயருக்கு வரோம். மைத்ரேயரும் விதுரரும் பேசுறார் இல்லையா? இப்ப 3 காட்சிகள் பார்க்கிறோம். சௌனகாதி முனிவர்களும் சூத புராணிகரும் சுகரும் பரீட்சித்தும், அதற்கு உள்ள விதுரரும் மைத்ரேயரும் பேசின்னு இருக்கா இல்லையா? அப்போ அடுத்து வந்து மைத்ரேயர் வந்து இப்போ பதில் சொல்றாரு. என்னன்னா, பகவான் சொன்ன மாதிரியே பிரம்மதேவரும் தன்னுடைய மனதை பகவானிடத்தில் ஒருநிலைப்படுத்தி 100 ஆண்டுகள் தபசு பண்ணார். தேவ வருஷ காலம் 100 ஆண்டுகள் ஆல்ரெடி தபசு பண்ணி தான் காட்சியை கொடுத்துருக்கார். திருப்பியும் 100 ஆண்டுகள் தபசு பண்ணார் அப்படிங்கிறார். அப்போ பார்க்கறச்சே இப்படி தபசு பண்ணி முடிச்ச உடனே அவர் பார்க்குற தாமரையில தான் அவர் இருக்க வீற்றிருக்க. தத் விலோக்கிய என்ன பார்த்தார்னா, ரொம்ப அழகான அந்த தாமரை மலர், அம்போஜம். அம்போஜம் வாயுனாயதி திஷ்டதா, நீரும் இருக்கு, ஜலபூர்ணமாக இருக்கு, வாயு காற்றும் இருக்கு, காற்றினால ஆடுறது அந்த தாமரை. அப்போ இவர் என்ன பண்ணார்னா, இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த காற்றையும் நீரையும் அவர் விழுங்கி விட்டார்.
நாராயணியத்தில்.
படிச்சோமா இல்லையா? நான் விழுங்கிட்டேனே தபசு, அதாவது தபசா ஹேதமானேன வித்யா சாத்ம சம்ஸ்தியா விபுர்த்த விஜான பலத்தினால் ஞபாத்து, ஞபாத்துனா முழிக்கிறது, முழுங்கிறது, ஞபாத்து அப்படியே முழுங்கிட்டாரா. என்ன, நீரையும் காற்றையும் சேர்த்து அந்த பிரளய ஜலத்தையும் காற்றையும் விழுங்கி விட்டார். அப்போதான் தெரியறது இந்த தாமரை மலரே ஆகாசம் வரைக்கும் பெருசா இருக்கு.
அப்படிங்கிற 1000 இதழ்கள் உள்ள தாமரைனா ஏன் அவ்வளோ பெருசா சொல்றா அப்படின்னா, பிரளய காலத்துல எல்லாருக்கும்னா அதனுடைய எசன்ஸ், அந்த பீஜங்கள் எல்லாம் போய் அடங்கியிருக்கு. யாரு? பகவான் குக்ஷியில. அந்த குக்ஷியிலேருந்து வந்த தாமரை மலர் இல்லையா, அந்த தாமரை மலர்ல எல்லாவற்றின் பழப்பினுள்ளே அந்த எசன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால தான் அவ்வளோ விஸ்தாரமா பெருசா இருக்கு தாமரை மலர். அவரே உண்டு பண்ணலையே, அதுல இருக்கிறத வச்சுட்டு உண்டு பண்றார் இல்லையா. அப்ப அவர் சொல்றார் பிரம்மதேவர், இந்த தாமரை மலர் இதை முன்னாடி கல்ப காலத்துல பிரளயத்துல மறைஞ்சு போன லோகங்களை எல்லாம் திருப்பி படைப்பேன். கீழ் 7 மேலே 7 ஈரேழு 14 லோகங்களையும் சிருஷ்டி பண்ணுவேன். அனேன லோகாந்த ஒரே வார்த்தை நம்ம புரிஞ்சுக்கணும் சரியா? ஈரேழு கீழே 7, அதில் சுதல விதல பாதாளம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கப்புறம் மேலே பூர்பூ சொஹா மகாஜன தப்பா. அப்போ அது சொல்றார் அவர், அந்த தாமரை மலரோட பத்ம கோஷத்துல உள்ள நுழைஞ்சுட்டு பூர் புவ ஸ்வா அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாக பிரித்தார். திரிதாபாவியம் சரியா, த்வி சப்ததா பிரிச்சார். அதுதான் அந்த தாமரை மலர். அந்த மூணா பிரிச்சுட்டு அந்த தாமரை மலரை வைத்துண்டு ஈரேழு 14 லோகங்களையும் பிரிக்கலாங்கிற அந்த ஐடியா அவருக்கு வந்துட்டு அதை பண்ணார். அடுத்தது ஜீவராசிகள், அதாவது இந்த என்னவா இருந்தாலும் எல்லா ஜீவராசிகளும் ஏதாவ்ய ஜீவலோகசிய சம்சாபேத சமாகிருத தர்மஸ்ய ஹிய நிமித்தஸ்ய விபாக பரமேஷ்டியசௌ. அப்ப பிரம்மதேவரும் படைத்த விஷயங்கள்ல ஒருத்தர் தான். பிரம்மதேவரை படைத்தது பரபிரம்மம் இல்லையா, அவருடைய குக்ஷிலேருந்து தானே வந்திருக்கார் அவர். அப்போ பிரம்மதேவர் எதை பற்றியும் நினைக்காமல் பூர் புவ ஸ்வஹா என்ற அந்த மூன்று லோகங்களும் இது எல்லாமே மகரம் ஜனர் ஜன தப்பா எல்லா லோகங்களும் அந்த உபாசனை பண்றதுக்கு ஏற்ற மாதிரி அவர் படைத்தார். இதுல என்ன விஷயம்னா, ஒரு ஒரு லோகங்களுக்குள்ள இருக்கவர்களும் அவர்களுக்குன்னு ஒரு கர்மா இருக்கு. அதெல்லாம் கூட டீட்டெயிலாக பார்ப்போம். எல்லாராலையும் வந்து பூர்புவ சுவஹா மகாஜனா வரைக்கும் போக முடியாது. அதுல உன்னதமான ஜீவாத்மாக்கள், அதாவது தேவர்கள் உட்பட எல்லாரும் எல்லாருமே போய் சேர்ந்துட முடியாது. அவ்வளோ ஒரு உன்னதமான இடமா அது பூர்வ சுவஹ மகாஜன வரைக்கும். அப்போ இவர் சொல்றார், விதுரர் கேட்கிற உடனே இப்போ சரி இது வந்து எல்லாம் பண்ணிட்டார், யதார்த்த பகுரூபஸ்ய எல்லா ரூபமாகவும் அவர் தானே பிரிகிறார். ஹரேர் அத்புத கர்மனக, பகவானுடைய அத்புதத்தினுடைய கர்மனை தான் அவரையே படைச்சார். இப்போ கீழே மேலே ஏழு எல்லாம் படைச்சாச்சு. அப்போ காலாக்கியம் லக்ஷ்மணன் பிரம்மன்னு, அப்ப காலசக்தியை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிற இதுவும் பாருங்க அப்படியே வருது. என்ன கல்பம் கேட்டாரோன்னா, கல்பம்னா எத்தனை, ஏன் அதுக்கப்புறம் வினாடினா என்ன, முகூர்த்தம் என்ன, காலத்தினோட கணக்கு வந்ததோ இல்லை. இப்போ இவரும் கேட்கிறார். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கா. அடுத்த மைத்ரேய வாச்சா அவர் என்ன சொல்றார், காலம்ங்கிறது வந்து எப்படிப்பட்டது, குண வியதி கராகரோ நிர்விசேஷ, அதுக்குன்னு தனியா விசேஷம் எல்லாம் இல்லை, நிர்விசேஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா அதுவும் பகவான் தான். காலந்தோ பகவானுடைய கமனம், நடை.
பகவானுடைய நடைக்கு என்ன ஆதி இருக்கா அந்தம் இருக்கா இல்லையா? ஏன்னா பகவானே பிறப்பிறப்பில்லாதவன் இல்லை, அவருடைய நடை தானே காலம் சொல்றோம். அதை இங்க அவர் சொல்றார் ரொம்ப அழகா, புருஷ ததுபாத்மன பாதனம் ஆத்மானம் லீலையா சிருஜத்து. இது வந்து பகவான் என்னன்னா தன்னைத்தானே படைத்து கொண்டவர் இல்லையா, அவரே வந்து ஸ்வயம்பூ, அதுதான் அந்த வார்த்தை வந்து ஸ்வயம்பூ. அப்போ அவர் எப்படிப்பட்டவர்னா அவருக்கு இந்த காலத்துக்கு உட்பட்டபடி ஜரா மூப்பு வியாதி இது எதுவுமே இல்லை. நம்ம பிறந்த வாழ்க்கு தான் அதெல்லாம் இருக்கு. இவர் சுயம்புவா இருக்கவர். இவர் என்ன பண்றாருன்னா லீலையாக கிரீட்டா வராக வப்புகுன்னு நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? வராக அவதாரத்துல கிரீட்டையா நீ வந்து ஒரு தேகத்தை பண்ணி எடுத்துட்டியே அப்படின்னு. அப்போ இவர் லீலையா இதெல்லாம் வச்சு திருவிளையாடல் பண்றார். எது சிருஷ்டியே, சிருஷ்டியே லீலா சிருஜத்துன்னா படைத்தல், லீலையாக சிருஜத்து. அப்போ முதல்ல பகவானுடைய மாயினாலே அவர்கிட்ட ஒடுங்கியிருந்த அந்த பிரம்மரூபம் விஸ்வங்கிறது பிரம்ம தன்மாத்திரம், தன்மாத்திரை அப்படின்னா நுண்ணிய உணர்வுன்னு அர்த்தம். தன்மாத்திரம் சம்சிதம் விஷ்ணு மாயையா, எங்க இருக்கு? விஷ்ணுவிடத்துல தானே இருக்கு, சம்சிதம் இருக்கின்றது இல்லையா? அப்ப இந்த ஸ்வரூபம் வந்து என்னது? ஈஸ்வரனே பரிச்சின்னம், காலேன ந அவ்யக்தமூர்த், அவ்யக்தமா இருக்கு. இந்த அவ்யக்தம்ங்கிற வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வியக்தா அவ்யக்தமிதம் 5வது தசகம் இல்லையா? அவ்யக்தமா இருக்கு. இப்போ இந்த உலகம் எப்படி இருக்கு? பிரளயத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கு, பிரளயத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கு? இப்போ என்னெல்லாம் முன்னாடி இருந்ததோ அது அப்படியே டிட்டோ பேக், திருப்பி அதே மாதிரி சிருஷ்டிக்கப்பட்டது. சரியா? அப்போ அந்த ரொம்ப அழகான பிரகிருத்தம் வைக்கிருத்தம்லாம் பிராகிருத்தோ வைக்கிருத்தோஸ்யஹ, அதாவது இந்த படைப்பு வந்து 9 விதமானது. இதை தவிர பிராகிருதம் வைக்கிருத்தம்ங்கிற அந்த டிஃப்ரென்சியேஷனோட 10 விதமான படைப்புகள். ஏன்னா இவர் கேட்டாரோன்னா படைப்பு என்ன என்ன பண்ணேன்னா 10 விதமான படைப்புகள்னா. அப்போ பிரபஞ்சத்துல பிரளயத்துல காலம் திரவியம் அந்த இந்த 3 குணங்களால் திரிவித பிரதி சங்கிரமக, அந்த 3 நாள மூன்றை வைத்து கொண்டு 10 விதமான படைப்புகள் ஏற்பட்டது. அப்போ அதுல முதல்ல மகத்தத்துவம் தான் படைப்புன்னு ஆரம்பம். அதுவும் நம்ம பார்த்தோம் இல்லையா? முதல்ல பண்ண மகத்தத்துவம், அதை பேஸா வச்சுட்டு 3 குணங்களை வைத்துட்டு எல்லா ஜீவராசிகளும் படைக்கப்பட்டது. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் அவர் சொல்லிட்டு இருக்கார். ரெண்டாவது படைப்பு என்னன்னா, அதாவது முதல்ல மகத்துவம் வந்துருத்தோம், அடுத்து என்ன வரும்? அகங்காரம், தான் அசியம் பண்ணிக்கிறது இல்லையா? அதுதான் அகங்காரம். த்விதீயஸ்தோ துவமகோ யத்ர திரவிய ஞான கிரியோதய பூத சர்க்க திருதீயஸ்து தன்மாத்ரோ. இதெல்லாம் மெல்லிய உணர்வுகளோன்னா அதை அவர் சொல்றார். திரவிய சக்திமான்னு 5 பூதம், அப்புறம் தன்மாத்திர ரூபமான பூதங்கள், பஞ்சபூதங்களோட சொல்றார். நான்காவது சதுர்த்த இந்திரியக நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். கர்ம இந்திரியம் 5, ஞான இந்திரியம் 5. அப்புறம் வந்து அது ரொம்ப அழகா சர்க்கோ எஸ்து ஞான கிரியாத்மக வைகாரிகோ தேவ சர்க்கக பஞ்சமோ என்மயம். இதுல வந்து அதிஷ்டான தேவதைகள்லாம் வர்றது, அதாவது சாத்விக குணம். சாத்விக குணம்னா தேவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா? அடுத்து அஞ்சாவது என்னன்னா என் மயம் மனஹ, மனசு அஞ்சாவது, மனதினுடைய தோற்றம் அஞ்சாவது. அடுத்து ஷஷ்டஸ்து தமசக, ஆறாவது என்னன்னா அவித்ய தமசக, தமசு. அடுத்து சர்க்கோ எஸ் த்வத் புத்தி கிருதோ பிரபோ. அதுல வந்து தான் அவர் வந்து நிறைய 5 டிவிஷன்ஸ் அதுல சொல்றார் அந்த அவித்யில. அது வந்து என்ன பண்ணும்னா குழப்பத்தை அப்படியே உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஒன்றும் இல்லை, ஒரு தூரத்துல வந்து ஒரு கயிறே கடந்தாலும் அது பாம்பா பாம்பா பாம்பா, நம்ம மனசு தானே சொல்றது, அது பாம்பு கிடையாது, நம்மளுடைய விமோகம் தானே சொல்றது. இவர் சொல்றார் இந்த ஆறும் பிரகிருத்தமா இருக்கிறது. அதனால தான் நம்ம எப்பயுமே சொல்றோம் பிரகிருதி புருஷன் அதுதான் ஒரு படைப்பு. ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, பிரகிருத்தியும் புருஷனும் சேர்ந்ததான் படைப்பு. புருஷன்னா உடனே மேல் ஜெண்டர் எடுத்துக்கூடாது, ஒரு என்டிட்டி, ஒரு லிவிங் பாடி, அவ்வளவுதான் புருஷன். அப்போ பிரம்மதேவர் வந்து ரஜோகுணத்தை வந்து அவர் அசியூம் பண்ணிக்கிறார். ரஜோகுணத்தின் ரூபமாக பிரம்மதேவர் இருக்கார். ரஜோபாஜோ பகவதோ லீலேயம் ஹரிமேதசக. அந்த ரஜோகுணம் என்னத்துக்காக எடுத்துக்கிறார்னா படைப்பாற்றலுக்காக ரஜோகுணம் தேவைப்படுறது இல்லையா? அப்போ பகவானை நினைச்சுட்டே இருக்கிற அந்த க்ஷணத்திலே சப்தமோ முக்கிய சர்க்கஸ்து ஷஷ்டிபித்த தஸ்துஷாம் ச யஹ, அதாவது ரஜோகுணத்தை எடுத்துக்கொண்டு பிரம்மதேவருடைய சிருஷ்டி வருது ஆயிடுத்து. அடுத்தது வந்து சப்தமோ முக்கிய சர்க்கஸ்து ஷட்வித, ஷட்பித 7 விதம், ஏழாவது படைப்பு என்னன்னா தாவரங்கள், அதாவது விருட்சங்கள், லதாதி விதங்கள். அப்புறம் இந்த பிராகிருதி படைப்புக்கு பிரதானமா இருக்க வைகிருதி சிருஷ்டி. பிரம்மதேவர் இந்த மூன்று வகைகள்ல முதலாவனதை அந்த தாவரத்தை எடுத்துக்கிறார். ஸ்தாவர ஜங்கமம்னு சொல்றோம், அசையறது அசையாததுங்கிறோம். தாவரமெல்லாம் ஒரே ஸ்டேபிளைஸ்டா இருக்கும். அதுக்கு அடுத்தது பாருங்க, இதெல்லாமே லாஜிக் தான் உங்களுக்கு, அது எவல்யூஷன் தான். ஒண்ணு முதல்ல நிக்கிறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நடக்கிறது. ஒண்ணுமே இல்லை, 4 காலியா தானே இருந்தது ஜீவிகள்லாம். அதுக்கப்புறம் தான் 2 காலில் இருக்க மனுஷன் வந்தான், கொரில்லா எடுத்து அதுக்கப்புறம் இல்லையா, ஒன்னொன்னா ஒன்னொன்னா அப்படியே சிருஷ்டிகள் வருது. அவ வந்து வனத்துல என்னென்னலாம் இருக்கும், ஔஷதங்கள்லாம் இருக்கும். அது சொல்றா விருட்ச லதாதி, லதானா கொடி, கொடி வகைகள், ஔஷதிகள், லதைகள். அப்புறம் வந்து தொக்சாரம், தொக்குன்னா தோல், மரத்தினுடைய தோல் என்ன ஆகும், பட்டை இல்லையா, தொக்சாரம். வீருத்தம், திருமம், திருமம்னா சாலிட் மரம், திருமம். அப்போ இந்த மாதிரி இவ எல்லாத்தையுமே இதெல்லாம் எப்படி சாப்பிட்றது, அதுக்கு ஒரு வேர் வேணும், வேர் வழியாக நீரை உறிஞ்சி சாப்பிட்றது. அதெல்லாம் அதாவது இதெல்லாம் இந்த தாவரங்களை ஏன் டிவிஷன் பண்ணி சொல்றான்னா ஓரறிவு.
ஆனா ஒண்ணு கத்துக்கணும் நம்ம மரத்துக்கிட்டேருந்து. அதுக்கு ஓரறிவுன்னு சொல்றோம், நம்ம ஆறறிவுங்கிறோம். நம்மகிட்ட இருக்கிறத நம்ம மறைச்சு வச்சுக்கிறோம். ஆனா ஓரறிவு இருக்கிற மரங்கள் ஏதான ஒளிச்சு வச்சுக்கிறதோ, கையெல்லாம் விரிச்சு வச்சுட்டு கைகள் ஃபுல்லா பழத்தை நமக்கான கொடுக்கறது, அதான் சாப்பிட்றது. அப்போ ஓரறிவு உன்னதமா ஆறறிவு உன்னதமா? ஓரறிவு கிட்டேருந்து எடுத்து நம்ம ஆறறிவு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீரை கூட ஊற்றுறதுக்கு வழி இல்லை சிலருக்கு இல்லையா? அது வந்து ஓரறிவு ரொம்ப அழகான அதை அந்த அந்த டிஃப்ரென்சியேஷன் சொன்னார். அடுத்தது திருஷ்டாஷ்டம சாமஷ்டம. அதான் நான் சொன்னேனே, அசையாது அசையாது. இப்போ அசையாது சொல்லிட்டோம் திருமா, அசையிறது ஜந்துக்கள். அதான் அவர் சொல்றார் விரஷ்சாமஷ்டமஹ சர்க்கஹ. அடுத்து வந்து அது வந்து 28 வகையாக அவர் அந்த டிவிஷனை சொல்றார். அடுத்து அவித்தோ பூரி தமசோ கிராணஜ்ஞா. கிராணஜ்ஞானா முகர்ந்து பார்க்கறது. பேசிக்கலி விலங்குகள்லாம் என்ன, எனக்கு அது கூட இது கூடலாம் வாயை திறந்து கேட்காது. முகரும் சக்தி ஜாஸ்தி விலங்குகளுக்கு இல்லையா? அப்படியே கிராணம், அதுதான் கிராணம். அதான் பரிகிரானே கிராணம் துளசி தவ ஞாபகம் இருக்கா? தவச்சரணம்னு ரொம்ப அழகா சொன்னாரு. ஐயோ, அப்போ வந்து அவர் என்ன சொன்னார் அடுத்து அதுலேயே என்ன டிஃப்ரென்சியேஷன் அப்படின்னா, கௌரஜோ மகிஷ கிருஷ்ணஹ சூக்கரோ. சூக்கரம்னா தெரியும், நம்ம வந்து பஞ்சின் ரூப சூக்கர ரூப அஷ்டபதியில் பாட்டணுமா இல்லையா, சூக்கர ரூபான்னு. அப்போ அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறார். மகிஷம் இருக்குது, எருமை, பசு, ஆடு, எருமை, மானு, பஞ்சு, காட்டு பசு, அதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறார். அதெல்லாம் என்னென்னா பசுவச்சேமே த்விஷபாக, ஷப்பான்னா குழம்பு, த்விஷபாக இரண்டு குழம்புகள் உள்ள விலங்குகள் அப்படின்னுட்டார். அடுத்து இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு கரோ ஸ்வே ஸ்வ கரோ ஸ்வேஸ்வ அஸ்வதரோ, அஸ்வம் கழுதை, அஸ்வம் குதிரை, அப்புறம் கோவேறு கழுதை, அந்த மாதிரி விலங்குகளோடதெல்லாம் சொல்கிறார். அடுத்தது வந்து இது, அதாவது இது வந்து ஒரு குழம்பு, ரெண்டு சொல்லிட்டார், இப்போ ஒரு குழம்பு சொல்லிட்டார். அடுத்தது அந்த குழம்பு இருக்குந்தா போறாது, அதுலேருந்து டெவலப் ஆகுறது என்னென்னா ஃபிங்கர்ஸ் வருது, அதில் நெயில்ஸ் நகங்கள் வருது, 5 நம்மள மாதிரி கிட்டத்தட்ட குரங்குல வந்து முடியும் இல்லையா? அதை அவர் சொல்றார். அப்போ பாருங்க, எவல்யூஷன்லாம் பாகவதத்துல எவ்வளவு அழகா சொல்லியிருக்கா பாருங்க இல்லையா? சயின்ஸ் எல்லாம் இங்கேருந்து தான் வருது, மாடர்ன் சயின்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா. அப்புறம் வந்து என்ன சொல்ற, கழுத குதிரை எல்லாம் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் நாய், நரி, நோநாய், புலி, பூனை. ஏன்னா அது 5 விரல வச்சு நகத்தை வச்சுட்டு இழுத்துட்டு இப்போ பறிச்சு தானே சாப்பிடும் இல்லையா, கழிச்சு தானே சாப்பிடும். ஆமாம், எல்லாம் அதை வந்துடுது. அடுத்த அப்புறம் வந்து பறவைகள், அதாவது இப்போ வந்து நிற்கிறது, நடக்கிறது, பறக்கிறது அழகாக வருது பாருங்க இல்லையா அந்த எவல்யூஷன்.
பறக்குது.
இந்த டார்வின்ஸ் இதே தானே. அப்புறம் அதில் என்னென்னலாம் வருது, ஹம்சம் இருக்குது, சக்கரைன்ற அந்த நீர்க்கோழி இருக்குது, சக்கரவாகம் இருக்குது, அதெல்லாம் 5 நகங்கள் கொண்ட பறவைகள். அதான் ககாக. ககான்னா பறவை.
ககேந்திரன்னு சொல்லும்போது கக அப்படிங்கும்போது கருடன்னு சொல்லுவோம். ககாக இது பறவைகள். அடுத்தது சொல்றார் 9வது சிருஷ்டி தான் மனுஷன். 8 வரைக்கும் முடிஞ்சுடுத்து. அடுத்து 9வது அர்வாக் ஸ்ரோதஸ்து நவமக சத்தரேகவிதோ நிருணாம். நிருணா அப்படின்னா நிருணா அப்படின்னா மனிதன், நிருணா மனிதர்களை படைத்தார். அடுத்து வந்து அதுல கூட என்ன டிஃப்ரென்ஸ் பாருங்கோ. ரஜோதிகாக கர்மபரா துக்கே ச சுகமானினக. அவ எப்படின்னா கீழேந்து மேலே, அதாவது கீழ் நோக்கி சென்று ஆகாரங்கள் எல்லாம் சாப்பிட்றவா, ரஜோகுணத்தை மிகுந்தும் கொண்டவர்கள் அவெல்லாம். அதாவது இது என்னன்னா அசுரர்கள், சுரர்கள், தேவர்கள், மனிதர்கள், 3. தேவகணம், அசுரகணம், மனித கணம். நம்ம ஜாதகத்துல சொன்னா சொல்லுவாளோன்னா அந்த 3 நீங்க கவனிச்சிருப்பேன். அப்போ இவ வந்து இந்த 3 எல்லா என்ன மனிதர்கள் பார்த்தாலும் சரி, கிண்ணறர்கள் பார்த்தாலும் சரி, வானவர்கள் பார்த்தாலும் சரி, எல்லாமே பகவானுடைய சிருஷ்டிகள் தான். அடுத்து இந்த 3 என்னது? வைகிருத்தாசிரத்ரய ஏவைத்தே தேவ சர்கஷ்ச சத்தம. வைகிருத சிருஷ்டி, இதுக்கு பேரு வைகிருத சிருஷ்டி. தேவர்களுடைய படைப்பும் வைகிருத்தம். ஆனா பிராகிருத சிருஷ்டியில சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிடுறார். அந்த பிராகிருத சிருஷ்டியில சொல்லும்போது பிராகிருத்தம்னும் போது நம்ம வந்து இயற்கை, அது அவளோட பிராகிருத்தம்னு சொல்லுவோம். கவனிச்சிருப்பேன், பழைய மனுஷன்லாம் சொல்ல பிராகிருத்தம்னு. இது வந்து என்னன்னா சனத்குமாரர்கள்னா தேவர்களுடைய அம்சத்தோடு படைக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தவா தானே சனகாதி முனிவர்கள் அவர்கள். இப்போ அவர் ஒரு எக்ஸ்ட்ரீம்னா இவன் வந்து வைக்கிருத்தம், மனிதன்ல முடியறது. அந்த 2 எக்ஸ்ட்ரீம். சனகாதி முனிவர்கள் அவர்கள், நம்மெல்லாம் மனிதர்கள். அந்த பிராகிருதம் வைக்கிருத்தம் அந்த 2 எக்ஸ்ட்ரீமா சொல்றார். அடுத்து தேவர்களுடைய படைப்பு என்னன்னா தேவ சர்க்க அஷ்டவித அஷ்டவிதோ, அதனால்தான் விபுதாக பிதரோ சுராக, பித்ருக்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், அப்சர பெண்கள், கந்தர்வ அப்சர சித்தா யக்ஷ ரக்ஷாம்சி சாரணர்கள், இதெல்லாம் நீங்க வந்து சுந்தரகாண்டத்துல படிச்சிருப்பேன் இதெல்லாம். அப்போ இவர்களுடைய படைப்பெல்லாம் சொல்றார். சரி, அதாவது தேவர்களுடைய படைப்புல அதுல சப்டிவிஷன் 8 விதம். ஆனா நமக்கு அது தெரியாது. தேவர்கள்னா ஒரே மாதிரி தான் நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். இது இன்ஃபர்மேஷன் நமக்கு. அடுத்தது வந்து இதை முடிச்சுட்டார். அதாவது படைப்பு 10 விதம் முடிச்சுட்டார். 9வது மனிதன் சொன்னா 10வது தேவர்கள், இதோட முடிஞ்சு போச்சு. ஸோ கீழேருந்து மேலே போயிருக்கார் இல்லையா? அடுத்தது இதெல்லாம் முடிச்சுட்டு சொல்ற மன்வந்திரம் அதப்பரம். அதுக்கப்புறம் பிரவக்ஷியாமி நான் சொல்ல போறேன். எதை பத்தி சொல்ற? வம்சான் மன்வந்திராணி. மன்வந்திரம் சொல்றேன். ஒரு ஒரு மன்வந்திரம் முடிஞ்ச உடனே அதுல 2 மன்வந்திரம் பார்த்து வந்து வைவஸ்தாக்கிய மனு தான் இல்லையா? நம்ம பார்த்தோமே மல்சிய அவதாரத்துல வைவஸ்தாக்கிய மனு. முதல்ல வந்து அவர் ராஜரிஷியா இருந்தார், சத்தியவிரதனா இருந்தார். அந்த மன்வந்திரம் முடிஞ்சுட்டு பகவானுடைய கிருபையினால அவரே வைவஸ்தாக்கிய மனுவானார். மன்வந்திரம்னா ரொம்ப பெரிய கல்ப காலங்கள். அப்போ பிரம்மதேவர் ஒவ்வொரு கல்பத்தினோட தொடக்கத்திலும் பகவானை வந்து அதாவது பகவானே தன்னை காட்டிக்கொண்டு அவரை வைத்து படைப்பு தொழிலை ஆற்றுகின்றார் அப்படின்னு சொல்லி இந்த 10வது அத்தியாயத்தை முடிக்கிறார். ஸோ 10வது அத்தியாயத்தில் 10 படைப்புகளை பார்த்தோம். சரியா?
तृतीयस्कन्धे दशमोऽध्यायः। विदुर उवाच। अन्तर्हिते भगवति ब्रह्मलोकपितामहः प्रजाः ससर्ज कथिता दैहिकैर्मानसैर्विभुः। ये च मे भगवन् पृष्टाः त्वय्यर्था बहुवित्तम तान् वदस्वानुपूर्व्येण चिन्तिनः सर्वसंशयान्। सूत उवाच। एवं सञ्चोदितस्तेन शत्रा कौशारवो मुनिः प्रीतः प्रत्याहतान् प्रश्नान् हृदि स्थानत भार्गव। मैत्रेय उवाच। विरिञ्चोऽपि तदा चक्रे दिव्यं वर्षशतं तपः आत्मनि आत्मानमावेश्य यदाह भगवान् नजः। तद्विलोक्याब्जसम्भूतो वायुना एततिष्ठितः पद्ममम्बश्च तत्काल कृतवीर्येण कम्पितं। तपसा ह्येतमानेन विद्यया चात्मसंस्थया विवृत्तविज्ञानबलो न्यपाद्वायुं सहाम्बसा। तद्विलोक्य वियद्व्यापि पुष्करं यदधिष्ठितम् अनेन लोकान् प्राग्लीनान् कल्पितास्मीति अचिन्तयत्। पद्मकोशं तदाविश्य भगवत्कर्मचोदितः एकं व्यापाङ्क्षीतुरुता त्रिधा भाव्यं दिवि सप्तता। एतावान् जीवलोकस्य संस्थापेतः समाहृतः धर्मस्य हि अनिमित्तस्य विवाहः परमेष्ट्यसौ। मितुरोवाच। यदा बहुरूपस्य हरेरद्भुतकर्मणः कालाख्यं लक्षणं ब्रह्मन् यथा वर्णयन प्रभो। मैत्रेय उवाच। गुणव्यधिकराकारो निर्विशेष अप्रतिष्ठितः पुरुषस्तदुपादानम् आत्मानं लीलया सृजत्। विश्वं वै ब्रह्ममदन्मात्रं संसितं विष्णुमायया ईश्वरेण परिच्छिन्नं कालेन व्यक्तमूर्तिना। यदेदानीं तदाग्रे च पश्चात् अभ्येतदीदृशं सर्गो नवविधस्तस्य प्राकृतो वैकृतस्तु यः। कालद्रव्यगुणैरस्य त्रिविधः प्रतिसङ्क्रमः आद्यस्तु महदः सर्गो गुणवैषम्य आत्मनः। द्वितीयस्त्वमहो यत्र द्रव्यज्ञानक्रियोदयः। भूतसर्गस्तृतीयस्तु तन्मात्रो द्रव्यशक्तिमान्। चतुर्थ इन्द्रियः सर्गो यस्तु ज्ञानक्रियात्मकः। वैकारिको देवसर्गः पञ्चमो यन्मयं मनः। षष्ठस्तु तमसः सर्गो यस्त्वबुद्धिकृतप्रभो। षडिमे प्राकृता सर्गो वैकृतानभिमे शृणु। रजो भाजो भगवतो लीलेयं हरिमेधसः। सप्तमो मुख्यसर्गस्तु षट्विधस्तस्तु शां च यः। वनस्पति ओषधिलता त्वक्सारा वीरुदो द्रुमाः। उत्स्रोतस्तदमः प्राया अन्तःस्पर्शा विशेषिणः। तिरश्चामष्टमः सर्गः सो अष्टाविंशत्विदो मतः। अविदो भूरितमसो घ्राणज्ञाहृत्यवेदिनः। गौरजो महिषः कृष्णः सूकरो गवयोरुरुः। द्विषपा पशवश्चेमे आविरुश्रश्च सत्तम। करो अश्वो अश्वधरो गौरः शरभश्च चमरी तथा। एते शैकशपाः शक्तः शृणु पञ्चनकान् पशून्। श्वाशृगालो वृको व्याघ्र मार्जार शशशल्लखौ। सिंहः कपिर्गजः कूर्मो घोता च मकरादयः। गङ्गकृत्रवडश्येन भासभल्लूकबर्हिणः। हंससारसचक्राह्व काक उलूखादयः खगाः। अर्वाक्स्रोतस्तु नवमः शतरेकवितो नृणां। रजोऽधिकाः कर्मपरा दुःखे च सुखमानिनः। वैकृतास्त्रय एवैते देवसर्गश्च सप्तम। वैकारिकस्तु यः प्रोक्तः कौमारस्तु भयात्मकः। देवसर्गश्चाष्टवितो विबुधा पितरोऽसुराः। गन्धर्वाप्सरससिद्धा यक्षरक्षांसि चारणाः। भूतप्रेतपिशाचाश्च विद्याधरकिन्नरादयः। दशैते विदुराख्याताः सर्गास्ते विश्वसृक्कृताः। अतः परं प्रवक्ष्यामि वंशान् मन्वन्तराणि च। एवं रजः प्लुतस्रष्टा कल्पादिषु आत्मभूर्हरिः सृजत्यमोघसङ्कल्प आत्मवयात्मनात्मना।
குணவ்யத்தயே தஸ்மின் மாயா வித்வாததேசிதோ ந பௌர்வாபர்யமிச்சந்தி நத்யாம் பிராமியத் பிரமேரிவ. தேவாசுராதயः கல்பே அஸ்மின் ये च कीर्तिताः त एव नामरूपाभ्याम् ஆசன் மன்வந்தராந்தரே. ஸ்ரீஹரயே நமः. ஸ்ரீஹரயே நமः. ஸ்ரீஹரயே நமः. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சத்குரு மகாராஜ் கி ஜெய்.